Namakku Naame Vaazhdhal YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னாங்க, ஹோம்மேட் சோப்போட ஃபார்முலா பற்றி பார்க்க போறோங்க. நீங்கள் வீட்டில் சோப்பு தயாரிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பாருங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படாதுங்க. இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கீழே பாருங்க என் கமாண்டில் இந்த மாதிரி கேட்குறாங்க. அதாவது தம்பி வீட்டில் வந்து சோப்பு பண்ணுறான், அதோட மெஷர்மெண்ட் வந்து எனக்கு கரெக்டாக சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைன்னா ஃபோன் போட்டே கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, நம்ம 4-5 யூடியூப் சேனலில் பார்க்குறேன், அவங்க ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொன்று சொல்லிக் கொடுக்குறாங்க, நீங்கள் ஒரு மாதிரி சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எடுத்துக்காட்டுக்கு 7ஆம் வகுப்பு மாணவன் குப்பைமேனி சோப்பு வந்து சொல்லி கொடுத்துருக்காப்புல எப்படி பண்ணணும் அப்படின்னு, அதோட தம்ப்நெயில் இதாங்க, நீங்களும் போய் செக் பண்ணலாம். அவர் ஒரு மெத்தடில் சொல்லி கொடுக்குறாரு. இப்போ அதிக வந்து ப்ராக்டிக்கலாக வந்து சோப்பு பண்ணுறதும் சொல்லிக் கொடுக்குறது, சோப்பு பண்ணி சொல்லிக் கொடுக்குறதும், அதே மாதிரி ஆன்லைன்ல கனெக்ட் பண்ணுறது வந்து சினிமேக்ஸ் இவர் ஒரு மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. இதை விரிவாக பார்த்துடலாம் அப்படின்றதாங்க இந்த டாபிக் வந்து எடுத்திருக்கோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி ஹீலர் பாஸ்கர் வந்து நமக்கு யூடியூப்ல அப்லோடு பண்ணியிருக்காரு, சோப்பு வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு. இதுதான் ஈஸியா இருக்கு, அதனால இதை நான் ஃபர்ஸ்டா வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் இதை தாங்க ஃபாலோவும் பண்றேன், இதான் என்னோட பர்சனல் ஃபார்முலாவும். இதோட தம்ப்நெயில வந்து கொடுக்குறேன், நீங்க யூடியூப்ல போய் செக் பண்ணி பாருங்க. இவர் வந்து நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னா, 1 மடங்கு காஸ்டிக் சோடா, 2.5 மடங்கு தண்ணி, 6.5 மடங்கு வந்து எண்ணெய். இதை ஏன் நான் மடங்குல சொல்றேன் அப்படின்னா, இப்ப நம்மகிட்ட தராசே இல்லை, வெயிட் மிஷினே இல்லைன்னா கூட நீங்க டீ குடிக்கிற கப்பா இருக்கட்டும், இல்லை வீட்டுல எதனால ஒரு கிளாஸா இருக்கட்டும், எதுல வேணுமாலும் நீங்க 1 மடங்கு காஸ்டிக் சோடா எடுத்தீங்கன்னா அதே கிளாஸ்ல நீங்க 2.5 மடங்கு தண்ணி எடுத்துக்கோங்க, 6.5 மடங்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க, ஈஸியா சோப்பு பண்ணிடலாம். இது வந்து மேல கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 10 வரும். இதை மேல கூட்டும்போது அதே மாதிரி 100% உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்க வெயிட் மிஷினே வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க 10 கிராம் காஸ்டிக் சோடா, 25 கிராம் வந்து தண்ணி, 65 கிராம் வந்து எண்ணெய் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 கிராம் மோல்டில் ஊத்துற அளவுக்கு உங்களுக்கு 100 கிராம் சோப்பு லிக்யூடு உங்களுக்கு கிடைச்சிருங்க. அது இது கூட வந்து இதை ஒப்பிட்டு வந்து இப்போ பார்ப்போம். இவர் வந்து அந்த 7ஆம் வகுப்பு மாணவன் நான் சொன்னேன்ல முன்னாடி, குப்பைமேனி சோப்பு வந்து எப்படி தயாரிக்கின்றது, அவர் வந்து எப்படி ஃபாலோ பண்றாரு அப்படின்னா, 100 கிராம் சோப்புக்கு அவர் வந்து 100 கிராம், அதாவது ஒரு சோப்பு வந்து 100 கிராம் எடுத்துக்கணும், அவர் எப்படி பிரிச்சிருக்காப்புல அப்படின்னா 10.53%, அதாவது ஒரு மடங்கு காஸ்டிக் சோடா, 26.31%, இது வந்து 2.5 மடங்கு வாட்டருக்கு தண்ணிக்கு, 6.5 மடங்குக்கு 63.15%, இது வந்து ஆயிலுக்கு வந்து எடுத்திருக்காருங்க. அதாவது இதை கூட்டும் போது உங்களுக்கு 9.5 வரும். இந்த சோப்புக்கு வந்து நம்ம எத்தனை பர்சன்டேஜ், அதாவது இந்த 100 கிராம் சோப்புல இல்லைன்னா ஒரு சோப்புல அவர் எத்தனை பர்சன்டேஜ் வகை பிரிச்சிருக்காரு அப்படின்னா, ஒரு சோப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் தயாரித்த சோப்புல வந்து இத்தனை பெர்சன்டேஜ்ல வந்து இது இருக்கும். அதாவது ஒரு சோப்புல 10.53% காஸ்டிக் சோடாவும், 26.31% தண்ணியும், 63.15% ஆயிலும் இருக்குங்க. இப்ப அடுத்து சினிமேக்ஸ் யூடியூப் சேனல் இந்த ஃபார்முலா வந்து இப்ப பாத்துருவோங்க. இவர் வந்து எப்படி போறாரு அப்படின்னா, ஒரு மடங்கு காஸ்டிக் சோடா, 2 மடங்கு, நாமளும் 2.5 மடங்கு, இவரும் 2.5 மடங்கு, ஆனா இவர் 2 மடங்கு தான் வந்து போடுறாரு. அதே சமயத்துல நான் 6.5 மடங்கு வந்து நம்ம எண்ணெய் ஊத்திருக்கோம், இவங்க வந்து அந்த 7ஆம் வகுப்பு மாணவன் வந்து 6 மடங்கு தான் ஊத்திருக்காப்புல, இவர் வந்து 5.75 தான் ஊத்துறாரு. அதாவது 75 வேல்யூ தான் இவருக்கு வந்திருக்கு. இவர் அந்த 100 கிராம் சோப்பு ஒரு சோப்பு 100 கிராம் சோப்பு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல 11.42% காஸ்டிக் சோடா வச்சிருக்காரு. நான் 10 வச்சிருக்கேன், இவர் 10.53 வச்சிருக்காப்புல, இவர் 11.42 இருக்கு காஸ்டிக் சோடா. இவர் 22.86 வச்சிருக்காப்புல, எதை தண்ணியை. அப்புறம் 65.72% ஆயில் வச்சிருக்காரு. 100 கிராம் சோப்புக்கு உள்ள இத்தனை பெர்சன்டேஜ்ல இருக்கு. ஏன்னா மடங்குல போகும்போது 1, 2, 5.75 வந்து இவர் எடுத்திருக்காரு. இப்ப திருச்சியில நம்மளோட ரொம்ப தெரிஞ்ச அக்கா இருக்காங்க. இவங்க ரொம்ப வருஷமா சோப்பு பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எந்த மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா 1 மடங்கு காஸ்டிக் சோடா, 2 மடங்கு தண்ணி, 6 மடங்கு வந்து எண்ணெய் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு 9 வருது வேல்யூ. அதாவது 100 கிராம் சோப்புக்குள்ள இவங்க எப்படி வச்சிருக்காங்கன்னா 11.11 காஸ்டிக் சோடா, 22.22 தண்ணி, 66.66 எண்ணெய் வந்து வச்சிருக்காங்க. அதாவது இப்ப 100 கிராமுக்கு மட்டும் எடுத்தோம் அப்படின்னா 100 கிராமு மோல்டுல 100 கிராம் அச்சுல நம்ம சோப்போட கலவையை வந்து ஊற்றணும் அப்படின்னா இந்த 3ல 1 2 3 4 இந்த 4ல எது உங்களுக்கு கரெக்டா வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற ஃபார்முலா தான் அங்க வரும். அதாவது 10 கிராமு காஸ்டிக் சோடா, 25 கிராமு தண்ணி, 6.5 மடங்கு 65% வந்து ஆயில். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் சோப்போட கலவை கிடச்சிடும். நீங்கள் 100 கிராம் மோல்டில் ஊற்றலாம். ஆனால் நீங்கள் மற்றதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷேப்பில் வந்து கலவை வந்து கிடைக்காதுங்க, கம்மியாக தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா இது வேல்யூவை பாருங்க, இதை மேலே கூட்டிங்க 1 2 6 கூட்டினீங்கன்னா 9.5 தான் வரும். 1 2 5 5.75 கூட்டினா 8.5 தான் வரும். அப்போ உங்களுக்கு அந்த 87.87 கிராம் தான் கிடைக்கும். இது வந்து 95 கிராம் தான் கிடைக்கும். உங்களுக்கு வந்து இது கரெக்டாக கிடைக்காது. அதனால தான் நான் என்ன சொல்றேன், நீங்க இந்த ஃபார்முலா வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு. இப்போ சப்போஸ் இப்போ 100 கிராம் விட்டுட்டு நீங்க 1 கிலோவுக்கு பண்றீங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா நீங்க எடுத்து பாருங்க, உங்களுக்கு 100 கிராம் காஸ்டிக் சோடா வந்து போட்டுக்கலாம், 250 கிராம் தண்ணி ஊற்றிக்கலாம், 650 கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு 1 கிலோ சோப்பு கிடைச்சிரும். ஆனால் இங்கே எதுவுமே வந்து அதே வெளியூல வராது. அதனால தான் நான் இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்னு நான் சொல்றேன். இப்போ கேட்பாங்க, இப்போ 100 கிராம் சோப்புக்கு வந்து நீங்க ஊற்றணும்னு சொல்றீங்க, இந்த இதை கரெக்டாக அச்சிலிருந்து எடுக்கும்போது 100 கிராம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏன் அப்படின்னா இது ஹோம்மேட் சோப்பு, இயற்கையான முறையில வீட்டிலேயே தயாரிக்கிறோம். இதுல நம்ம கலக்கக்கூடியது எல்லாமே வந்து எவாபரேஷன் ஆகக்கூடியது, அதாவது ஆவி ஆகக்கூடியது, ஒரே வெயிட்லவே இருக்காது. இப்போ ஹமாம் சோப்பு, பியர் சோப்புனா அவங்க வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அதுல அதிகப்படியான கெமிக்கல் வந்து கலந்துருக்காங்க. அது பெரிய பெரிய சோப்பா வெட்டி அந்தந்த 100 கிராம்னா 100 கிராம் அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. இது நம்ம அச்சில் ஊற்றி எடுக்கிறோம். அதே மாதிரி நம்மளே பெருசா பண்ணி கட் பண்ணி எடுத்தாலும் ஒரு இப்போ இதை வந்து ஒரு 40 நாள்ல சோப்பு பண்ணி முடிச்சு ஒரு 40 நாள்ல வெயிட்டை போட்டோம் அப்படின்னா ஒரு வெயிட் இருக்கும். ஒரு 80 நாள் கழிச்சு வெயிட் அப்படின்னா வெயிட் கம்மியாயிரும். ஏன்னா இதுல தண்ணி எவாபரேஷன் ஆயிரும், ஆயில் எவாபரேஷன் ஆயிரும், காஸ்டிக் சோடாவும் எவாபரேட் ஆகும். அதனால தாங்க.
இப்ப நம்ம 4 டைப்ல வந்து சொல்லியிருக்கோம். இப்ப இதுதான் வந்து கரெக்டு, பாக்கி 3 வந்து தப்பு, ஏன்னா இதுல வேல்யூ வந்து கம்மியா வந்திருக்கு அதனால இது தப்பு அப்படிலாம் இல்லைங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு யூனிக்ல பண்ணுவாங்க, அவ்வளவுதாங்க. இப்ப வீட்லயே வந்து இப்போ டீயே போடுறோம் அப்படின்னா பால், தண்ணி, டிகாசனு, சீனி கொஞ்சம் கூட்டு குறைச்சு போட்டுக்கிறோம்ல, அது மாதிரி தான் இவங்க வந்து ரொம்பலாம் வந்து மாத்தல. நம்ம வந்து 5-5% தான் வந்து இவங்க வந்து வேல்யூலாம் மாத்திருக்காங்க, பெருசா ஒன்றும் இல்லை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம 2.5 மடங்கு தண்ணி சேர்த்துருக்கோம் அப்படின்னா அவங்க 2 பேரும் 2 மடங்கு தான் சேர்த்துருக்காங்க அப்படின்னா இது வந்து வேமா கரையாது, பையா கரையும். இது 2 வேமா கரையும். இப்போ 6 மடங்கு சேர்த்துருக்கோம் அப்படின்னா இதுல நுரை அதிகமாக வரும், இதுல கொஞ்சம் நுரை கம்மியாக வரும். இவ்வளவுதாங்க வித்தியாசமே தவிர பாக்கி ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்ச அளவு நான் ஒரு 7-8 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இதுல இதையும் அப்ளை பண்ணிட்டேன், இதையும் அப்ளை பண்ணிட்டேன், இதையும் அப்ளை பண்ணிட்டேன், என்ன இவரதை மட்டும் தான் அப்ளை பண்ணல. பாக்கி இந்த 3மே வந்து ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, எந்த ஒரு உடலுக்கும் பாதிப்புலாம் ஏற்படுத்துறது இல்லை. ஆனா நீங்க முத முத சோப்பு தயாரிக்க போறீங்க, இல்லைன்னா நீங்க சோப்பு பண்ணி செல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா கரெக்டா இருக்குங்க. ஏன்னா இதுல மோல்டுல ஊத்துறதும் உங்களுக்கு கரெக்டா 100% உங்களுக்கு வருது, இந்த வெளியும் உங்களுக்கு கரெக்டா 10 வருது. பாக்கி எதுலுமே வந்து 5, 15 டிஃப்ரெண்ட் வித்தியாசம் வருது, இதுல மட்டும் தான் கரெக்டா வருது. அதனால நான் இதுல ஃபாலோ பண்ண இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ண சொல்றேன். இப்ப ரீசெண்டா ஹீலர் பாஸ்கர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அதோட தம்ப்நெயில் வந்து இதாங்க. அதுல வந்து ஒரு அம்மா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க வந்து இதை வந்து 6.5 மடங்கு நம்ம எண்ணெய் ஊத்துறோம்ல, அதாவது 65%, அவங்க வந்து 80%க்கு வந்து இப்ப எண்ணெய் ஊத்துறாங்க, அதாவது 8 மடங்கு எண்ணெய் ஊத்துறாங்க. அப்படி நீ போற காலத்துல அவங்க மாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும். அவங்கவுங்க வந்து ஒரு பர்சனலாவே வந்து இப்போ ஒரு 10 வருஷமா சோப்பு பண்றாங்கன்னா அவங்களுக்கு அதுல அனுபவம் இருக்கும், எதை கூட்டணும் எதை கழிக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நீங்க எடுத்த உடனே வந்து அடுத்தவங்களை காப்பி பண்ணாம இதை ஒரு பேஸா வச்சுக்கோங்க. இதுல இருந்து நீங்க தொழில முன்னேற முன்னேற, இல்லைன்னா நீங்க சோப்பு பண்ணி பண்ணி பழக பழக கூட்டி குறைச்சி நீங்களே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாத்துக்கோங்க. ஆனா இதை ஒரு கட்டடம் மாதிரி வச்சுக்கோங்க, பேஸ் மாதிரி வச்சுக்கோங்க. 1 மடங்கு காஸ்டிக் சோடா, 2.5 மடங்கு தண்ணி, 6.5 மடங்கு எண்ணெய், இதை வச்சுக்கோங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப நீங்க குப்பைமேனி சோப்பு பண்றீங்க அப்படின்னா 1 மடங்கு குப்பைமேனி சேர்த்துக்கோங்க. சந்தனம் சேர்க்குறீங்கன்னா 1 மடங்கு சந்தன பவுடர் சேர்த்துக்கோங்க. இல்ல வேப்பலை சோப்பு பண்றீங்கன்னா 1 மடங்கு வேப்பலை சோப்பு தயாரிச்சுக்கோங்க, அவ்வளவுதாங்க. ஆனா இப்ப காஸ்டிக் சோடா, வாட்ரு, அப்புறம் வந்து ஆயில், இது வந்து எல்லா சோப்புலையுமே காமனா இருக்கும். எதுல? ஹோம்மேடு சோப்புல, இயற்கை சோப்புல வந்து இதுதாங்க சோப்பு பேசும். இதுதான் இந்த பேஸை வச்சுதான் நம்ம எல்லா சோப்புமே பண்ண முடியும். இப்ப 100 சோப்பு கூட நிறையா பண்றாங்க. இப்ப இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 சோப்பு வரையும் 50 முடியில பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த 50 சோப்புகள்லையுமே வந்து இதுதான் வந்து காமனா இருக்கும், காஸ்டிக் சோடா, வாட்ரு, ஆயில். இதை வச்சு மட்டும் இந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலா மட்டும் ட்ரை பண்ணுங்க. இதுதான் என்னோட வந்து ஒரு முடிவு, என்னுடைய அட்வைஸும். அது பூராமே வந்துங்க நான் ஒரு கெமிக்கல் ஸ்டூடெண்ட்லாம் இல்லை, நம்ம சோப்பு ரொம்ப காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அனுபவ அடிப்படையில தான் வந்து நான் உங்களுக்கு இதை பூரா விவரிச்சு உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதை பற்றி உங்களுக்கு மேலும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே தெரிகிற நம்பர்ல வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு நம்மகிட்ட சந்தேகங்களை தீர்த்துக்கலாங்க.